தெளிவாக இருக்குது. போய் என்ன செய்யணும்? அமலேக்கியரை மடங்கடிக்கணும். மடங்கடிச்சிட்டு என்ன செய்யணும்? எல்லாத்தையும் அழிச்சு போடணும். ஆனால் ஒரு யுத்தம் நடத்துனா செலவு அதிகமாகும். இந்த செலவை எப்படி ஈடுகட்டுவாங்க தெரியுமா? அந்த யுத்தத்தில் வர்ற கொள்ளை பொருளை வச்சு தான் அந்த செலவை ஈடுகட்டி அதில் ஆதாயமும் பார்ப்பாங்க. இப்போ போயிட்டு நீ எல்லாத்தையும் அழிச்சிருன்னு சொன்னால் அது சவுலுக்கு பெரிய பொருள் நஷ்டம். இவன் போனானா போனான், யுத்தம் நடத்தினானா நடத்தினான், அவங்கள காலி பண்ணியாச்சா காலி பண்ணியாச்சு. ஆனால் எல்லாத்தையும் அழிச்சியா? அழிச்சேன், ஆனால் எல்லாத்தையும் இல்லை. இப்போ இந்த கீழ்படிதல் ஸ்டைல் பார்த்தீங்களா? எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கேன், கடைசி தான் செஞ்சேன், ஆனால் செய்யலை. அந்த கதை முற்றிலும் அழித்து போட்டு ஆண்டவர் சொல்றார், அழித்து போட்டியா? அழித்து போட்டேன் ஆண்டவரே. முற்றிலுமா? இல்லை. செஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் செய்ய மாட்டாங்க. கீழ்ப்படிக்கிறதுனால நமக்கு ஏதாவது நஷ்டம் வந்ததுன்னா அதை செய்ய மாட்டாங்க.